Fine Time Cine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கௌதம் வாசுதேவ்மேனன் அவரோட இயக்கத்தில் எந்தெந்த ஹீரோ வந்து அடுத்தடுத்து நடிக்க போகிறாங்க அந்த அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா மின்னலே அப்படின்ற படத்தின் மூலியமாக தான் டேரக்டராகவே இன்ட்ரோ ஆயிருக்காரு. அந்த படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அண்ட் அதை அடுத்து பார்த்தீங்கன்னா காக்க காக்க, வாரணமாயிரம், இது மாதிரியான நிறைய படங்கள் வந்து அவர் ரொம்ப வெற்றிகரமாகவே கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டாக டிராகன் படத்தில் நடிச்சிருந்தாரு. ஸோ அதுவுமே இப்போ 150 கோடி ரூபாய் வசூல் அளவுக்கு இருக்குது. அதை அடுத்து சின்ன சின்ன இடத்துல வந்து அவர் டைரக்ஷனுமே பண்ணிட்டு இருக்காரு. மலையாள இண்டஸ்ட்ரியில் மம்முட்டியை வச்சு டாமினிக் the ladies purse அப்படின்ற படம் வந்து எடுத்திருந்தாரு. பட் ஆனால் அந்த படம் மக்கள் மத்தியில் வந்து போய் சேரலைன்னே சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி இப்போ துருவ நட்சத்திரம்ன்ற படம் வந்து விக்ரம் சாரை வச்சு எடுத்திருக்காரு. பட் ஆனால் அது இன்னும் ரிலீஸுக்கு வரலை. துருவ நட்சத்திரம் அந்த கதையை வந்து ஃபர்ஸ்ட் போய் சூர்யா சார்கிட்ட தான் சொல்லியிருக்காரு. பட் ஆனால் சூர்யா சார் வந்து அந்த படத்துக்கு வந்து ஓகே சொல்லலை. இதை ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்ட் இன்டர்வியூலுமே அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி துருவ நட்சத்திரம் படத்திற்காக நான் சூர்யா சார்கிட்ட கதை சொல்ல போனேன், ஆனால் அவர் வந்து என் மேலே நம்பிக்கை வைக்கல, இது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்றது வந்து சொல்லியிருந்தார். அண்ட் துருவ நட்சத்திரமே இப்போ ரிலீஸுக்கு வந்து ரெடியாக இருக்குது. அதுக்கு அடுத்து அவர் டைரக்ஷனில் யாரை வச்சு கதை பண்ண போகிறாருன்னா கார்த்தி சார்கிட்ட போய் ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை வந்து அவருக்குமே பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக கௌதம் வாசுதேவ் மேனனையும் கார்த்தி சாரையும் வச்சு ஒரு படத்தில் நம்ம பார்க்கலாம். இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, ஹாரிஸ் ஜெயராஜ் சாரும் கௌதம் வாசுதேவ் மேனனும் இணைஞ்சு பண்ண எல்லா படமுமே ஹிட்டு தான் அடிச்சிச்சு. மின்னலையாக இருக்கட்டும், காக்க காக்க, வாரணமாயிரம், வேட்டையாடு விளையாடு அண்ட் என்னை அறிந்தால், இது எல்லாமே வெற்றி படங்கள் தான். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடுனால படம் வந்து எந்த படமே சேர்ந்து ஒர்க் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ அந்த காம்போவுமே திருப்பி இணைய போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரோட காம்போவில் எந்த ஹீரோ வந்து நடிக்கிறாரு அப்படின்னா விஷால் சார் தான் நடிக்க போகிறாரு. ஸோ விஷால் நடிக்க போகிறதா எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் இன்னும் வெளியாகலை. பட் விஷால் தான் நடிக்க போகிறார். விஷாலை எப்போவுமே நம்ம ஒரு மாஸ் ஹீரோவாக பார்த்துருப்போம். பட் ஒரு லவ்வர் பாயா சாமிங்காக வந்து இந்த படத்தில் பார்க்கலாம். இது போன்ற சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க ஃபைன் டைம் சினியா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.